Hello friends, mister VOT Tamil. குடம் குடமாக எண்ணெய் உறிஞ்சும் அதிசய சிவலிங்கம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நிறைய நாம் பார்த்திருப்போம். நிறைய கோயில்களில் நிறைய விசேஷங்கள் தெரியும். சில கோயில்கள் நிறைய அதிசயங்கள் நடந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு கோயிலில் சிவலிங்கத்து மேலே குடம் குடமாக எண்ணெய்களை ஊற்றினாலும் அந்த சிவலிங்கம் அனைத்து எண்ணெயையும் அப்படியே உறிஞ்சிக்கிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெயே ஊற்றாத மாதிரி ஒரு காட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சிவலிங்கம் அமைஞ்சிருக்குங்க. அது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோயிலுக்கும் தனி சிறப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அதிசயம் காணப்படுதுங்க. அப்படி என்ன அதிசயம்ன்றதை தான் இப்போ பார்க்கலாம். அருள்மிகு திருநீலக்குடியில் உள்ள நீலகண்டேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய இறைவன் மானோக்கியநாதர்னு அழைக்கப்படுவார். இவர் பொதுவாக இறைவனுக்கு பால், நீர், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, மஞ்சள் பொடி இவற்றை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்கிறது வழக்கங்க. ஆனால் இத்தல மூலவருக்கு எண்ணெயால் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம எத்தனை லிட்டர் பாத்திரம் பாத்திரமாக அபிஷேகம் செஞ்சாலும் அந்த லிங்கத்து மீது எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்யும் பொழுது அவ்வளவு எண்ணெயும் அபிஷேகம் செஞ்சாலும் அத்தனையும் சிவலிங்கம் உள்ளே உறிஞ்சிக்கிட்டே இருக்குது. இது ரொம்பவும் அதிசயமாக பார்க்கப்படுது. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, அபிஷேகம் செஞ்ச அடுத்த நாளே அந்த திருமேனியை நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருடம் எண்ணெயே தடவாதது போல உலர்ந்து காணப்படுதுங்க. அவ்வளவு எண்ணெயும் எங்கே மாயமாக போச்சுன்னு இது வரைக்கும் தெரியாது. ஆனால் இதை என்ன சொல்கிறாங்கன்னா, ஈசன் தொண்டையில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை குறைக்கிறதுக்காகத்தான் இந்த அபிஷேகம் இந்த இடத்துல செய்யப்படுறதாகவும், அதனால தான் அவ்வளோ எண்ணெய் நம்ம ஊற்றினாலும் அந்த விஷத்தோட தன்மையை குறைக்கிறதுக்காக அவ்வளவு எண்ணெயையும் அந்த லிங்கம் உறிஞ்சிக்கிறதா சொல்லப்படுதுங்க. தலத்தில் இருக்கக்கூடிய பலாமரம் ஒன்று இருக்குது. அந்த பலாமரத்தோட கனியை முழு பழமாக யாரும் எடுத்துகிட்டு போகவே கூடாது. ஏன்னா அது இறைவனுக்கு அதில் இருந்து ஒரு சொலையவாது படைச்சிட்டு தான் எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லைன்னா இறைவன் தண்டிச்சிடுவார் அப்படின்ட்டு இன்று வரைக்கும் நம்பப்பட்டுருக்கு. தலத்தில் இருக்கக்கூடிய தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம். இந்த மரம் பஞ்ச வில்வ மரம் அப்படின்ட்டு அழைக்கப்படுது. இதில் ஒரே காம்பில் 5 இதழ்களோட கூடிய இலைகள் பூப்பது அதிசயமாக பார்க்கப்படுதுங்க. இவ்வளவு அதிசயம் நிறைந்த இந்த கோயிலை ஒரு தடவையாவது நீங்கள் சென்று தரிசிட்டு வாங்க. ஈசனோட அருளை வேண்டி பெற்றுக்கோங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.